First question, what is moksham? எல்லாரும் மோட்சங்கிறது ஏதோ ஒரு அமெரிக்கன் எம்பசி வாசலில் போய் ஸ்லாட் பிடிச்சி உள்ளே போய் விசா வாங்கிட்டு வந்து போகிற மாதிரின்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. It is not moksham. The right translation of moksham is liberation, mukti. Our what is liberation, what is முக்தின்னா, நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, இது ஒரு ஜெயில் மாதிரி. நம்முடைய ஆத்மா இந்த உடம்பு என்ற ஜெயிலுக்குள்ள கைதியாக இருக்கு. அண்ட் ஆத்மாவை லிபரேட் பண்ண முடிஞ்சா, இந்த சரீரம் ஆத்மாவோடு கர்மத்தினால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. கர்மா தான் அந்த பாடிக்குள்ளே அந்த ஆத்மா போட்டு ஃபெவிகால் ஒட்டின மாதிரி ஒட்டி வச்சிருக்கு. அற்றது பற்றெனில் உற்றது வீடு. அற்றது பற்று. இந்த உலகத்து மேலே நம்ம நிறைய ஆசை வச்சிருக்கோம். இந்த பற்றெல்லாம் போயிடுச்சுன்னா உற்றது வீடு, நமக்கு மோட்சம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒட்டி வச்சிருக்கு. அந்த ஒட்டினது பிரிஞ்சிச்சுன்னா போத் are becoming separate. அப்போ உடல் வேறு ஆத்மா வேறாக பிரிஞ்சிடும். இதுதான் மோட்சம் என்பது. விட்டு விடுதலையாகி நிற்பாய். எல்லாத்தையும் விட்டுட வேண்டியிருக்கும். அதுக்கு ஷார்ட்கட் எல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள்லாம் எதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கீங்கன்னா, இந்த உலகம் என்ற சிறைச்சாலையில் நீங்களெல்லாம் கைதிகள். இந்த உலகத்தில் இப்போ கைதி இருக்கான்னா அவனுக்கும் வேலை வேலைக்கு சோறு போடுவாங்க, படிக்கலாம், வேலைக்கு போனால் சம்பளம் எல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கூட இந்த உலகம் என்ற சிறைச்சாலையில் உங்களுக்கு வேலை வேலைக்கு சோறு, ட்ரெஸ்ஸு ஏதோ ஒன்று இருக்குது, படிக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த சம்பளம்லாம் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி. ஸோ இந்த உலகத்தில் நீங்கள் இன்றைக்கு உலகம் என்ற சிறைச்சாலையில் கைதிகளாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் தான் உங்களுக்கு இருக்கும். சாப்பாடு, தூக்கம் இதெல்லாம் இருக்கும், இப்போ கூட இருக்கும். அந்த சிறையிலிருந்து வெளியே வரணும். நீ புழல் ஜெயில், பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து வெளியே வந்துட்டேன்னா அன்லிமிட்டெட் is your freedom. உலகத்தில் நீ எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம். இல்லைன்னா ஜெயிலுக்குள்ளே உனக்கு சோறு போட்டு வேலை வேலைக்கு உட்கார வச்சுன்னு இருப்பாங்க. You cannot come even to Mount Road. அந்த வைபவம் இருக்குல்லையா, அதுதான் லிபரேஷன்ன்றது. உன்னை டோட்டலாக இந்த சரீரம் என்ற சிறையிலிருந்து விடுவித்து கொண்டு உன்னுடைய ஆத்மாவாகவே நீ இந்த உலகத்தில் பயணிக்கிற வைபவம் இல்லையா, அதுதான் லிபரேஷன் சொல்றது. That's called moksha, that's called mukti. இந்த லிபரேஷனுங்கிறது இந்த உலகத்திலேயே அச்சீவ் பண்ணிடுறோம். இதுக்கு தனியாக வீசா வாங்கிட்டு எங்கேயோ போய் கூட்டம் அடிச்சுட்டு உட்காந்துருக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த liberation is now and nowhere. It is here and nowhere. It's now or never.
அதுக்காக தான் உங்ககிட்ட கடவுள் அறிவு வடிவாக இருக்கிறார், அன்பு வடிவாக இருக்கிறார், ஆரோக்கியமாக இருக்கிறாரு, கால் கை வாய் மூக்கெல்லாம் வச்சுருக்கு. ஸோ நீ கோயில் குளம்லாம் சுற்றணும், நிறைய தானம் பண்ணணும், தவம் பண்ணணும். தானமும் தவமும் தாம் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. மோட்சத்துக்கான திறவுகோல் தானத்தில் இருக்குது, தவத்தில் இருக்குது. பிரேயர்ன்றது என்ன? ஏதோ பூஜை ரூம்குள்ளே போயிட்டு இப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு போயினே இருக்கிறது. ப்ரேயர்ஃபுல்னஸ்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளோட குடும்பம் நடத்துது. ஒரு காப்பி சாப்பிட்றியா, அந்த காப்பியை வச்சுட்டு ஜென் புத்திஸ்ட் அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு டீ குடிக்கணும்னா அந்த டீயை வச்சுட்டு ப்ரே பண்ணுவாங்க, அப்புறம் தான் டீ குடிப்பாங்க. அது மாதிரி நீ காப்பி குடிக்கிறியா, ப்ரே பண்ணு. இட்லி சாப்பிட்றியா, ப்ரே பண்ணு. குளிக்கிறியா, சாமி இதுதான் அபிஷேகம்னு நினச்சி உனக்கு நீயே குளிச்சுக்கோ. ட்ரெஸ்ஸு போடுறியா, இதுதான் உனக்கு அலங்காரம்னு நினச்சி தலையெல்லாம் வாரிக்கோ. இந்த மாதிரி கடவுளோட ஏய்ந்து காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் வாழ்கிற வித்தை இதுதான். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன்னா இதுதான் அர்த்தம். ஏதோ ஒரு நிமிஷம் பூஜை ரூமில் போயிட்டு இப்படி இப்படின்ட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் பிரேயர் கிடையாது. Prayerfulness is what I am trying to teach you all the time living with God. இதுக்கு மேலே உன்னால் சாதிக்க முடிஞ்சா என் நேரம் உள்ளுக்குள்ள உனக்கு பிடிச்ச கடவுளுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கு. அது சுவாச நிசுவாசம்னு பேர். வெளிமூச்சு உள்மூச்சுக்குள்ளேயே முருகா முருகா கோவிந்தா சிவன் ஏதாவது உனக்கு பிடிச்ச கடவுளுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ண முடிஞ்சிங்கன்னா you are already லிபரேட்டட்னு அர்த்தம். இந்த உலகத்தில் வாழ்கிற காலத்தில் தான் இந்த லிபரேஷன் அச்சீவ் பண்ணுறது. ஏதோ இங்கேருந்து போயிட்டு வீசா வாங்கின்னு அங்கே போய் சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, அங்கெல்லாம் உட்காந்துன்னு இருக்கோம், அங்கே போய் அமிர்தம் சாப்பிட்றோம்லாம் இல்லை. அமிர்தம் கூட இந்த உலகத்திலே தான் உனக்கு கிடைக்குது. இந்த உலகத்தில் அமிர்தம் இல்லாதவங்க யாருமே இல்லை. இந்த இடம் இருக்கு இல்லையா, சாஸ்திராலன்னு பேர். இந்த இடத்துலேருந்து ஒரு டிராப் ஆஃப் அமிர்தம் கொட்டிக்கினே இருக்குது. அது என்ன ஆகுது, இந்த தொண்டைக்குழியை தாண்டி உன் வயிற்றுக்குள்ளே போய் வயிற்றுல இருக்கிற நெருப்பு இல்லையா, அதனால தான் அது கேலரின்றது, அதில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. உனக்கு யோகம் சித்தித்து விட்டால், தவம் வந்து விட்டால், அப்போ இந்த கழுத்து இருக்கு இல்லையா, இது இந்த இடத்துல பிளாக் பண்ண முடியும். அதுக்கு ஜலந்தர பந்தனம்னு பேர். இப்படி ஆயிடும். அப்போ இந்த அமிர்தம் வயிற்றுக்குள்ளே போய் நெருப்பில் வேஸ்ட் ஆகாத இந்த இடத்துல ஒரு ஸ்மால் குண்டூசி மாதிரி ஒரு நெக்டார் வரும். அந்த நிலையை உன்னால் அடைய முடிஞ்சா you are eternal. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னா அதுதான். It is achieve now on the very earth. அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் தேவைப்படும். இல்லைன்னு நீ சாப்பிட்டு தான் இருக்க, உங்கள்கிட்ட அமிர்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு, ஆனால் எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கு. இந்த இடத்துல அந்த முதிரை வர்றதுக்கு ஜலந்தர பந்தனம்னு பேர். இது அவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியுமா?